ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியே முடிய போகுது. இப்போ தான் தீபாவளி வாழ்த்துக்கள் வந்து நான் சொல்கிறேன். காலையில ஒரு ஷார்ட்ஸ் போட்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். அதில் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிச்சதால அந்த வீடியோ வந்து தூக்கிட்டாங்க. அதனால் வந்து இப்போ தான் வந்து வீடியோ கொடுக்க முடிஞ்சுது. இன்றைக்கி காலையில் தீபாவளி இல்லையா, அதனால் 3 மணிக்கே வந்து எந்திரிச்சிட்டேன். ஒரு 4 மணிக்கே எந்திரிக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் தூங்குறதே ஒரு 11 ஆகி போச்சு. 3 மணிலேருந்து இங்கே பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி எந்திரிச்சு எங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் வந்து எண்ணெய்லாம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு போய் சமையல் வேலை செய்ய ஆரம்பித்தேன். தீபாவளினா கண்டிப்பாக வந்து வடை, இந்த சொய உருண்டை சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லாமல் எப்படி அப்படின்ற மாதிரி அந்த தான் செஞ்சு எல்லார் வீட்லேயும் அதான் செஞ்சுருப்பீங்க. சின்ன வயசுல இந்த சொய உருண்டைன்றது தீபாவளிக்கு தான் கிடைக்கும். அந்த தீபாவளி எப்போ வரும் அது சாப்பிட்லான்றதுக்காக நல்லா இருந்திருக்கேன். சின்ன வயசு தீபாவளிலாம் வந்து அதை சொல்ல வார்த்தையே இல்லை. எப்போ நம்மளுக்கு புது துணி வரும், பட்டாசு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலியாக இருப்போம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இப்போலாம் தீபாவளி மாதிரியே தெரிய மாட்டேங்குது. நம்ம தீபாவளி வந்தாலே ஏதோ நம்ம வாட்டுக்கு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. அது ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி எனக்கெல்லாம் தெரியல. அது இல்லாமல் காலையில் எந்திரிச்ச உடனே போய் எண்ணெய் சட்டியில் போய் நிற்கிறதால அன்னைக்கு ஒரு 8 மணிக்கெலாம் என்னன்னு தெரியல, மயக்கம் வர மாதிரி இருக்குது. சாப்பிட்லாலுமே அப்படிதான் இருக்குது. இதனாலே வந்து எனக்கு காலையிலேருந்து இன்னும் பொழுது வரைக்கும் டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது இந்த தீபாவளி டைமில். உங்களுக்கும் அப்படிதான் இருக்குமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நடுவு நடுவில் பசங்க வந்து நீ வாமா பட்டாசு வெடிமா அப்படின்னு சொல்லி பட்டாசு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தானுங்க. நானும் போய் வெடிய போடுறது, இங்கே வந்து சமையல் செய்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எங்கள் மாமியார் இருக்கப்போ 5:30 மணிக்கெலாம் வந்து படைச்சிடணும். ஏன்னா சீக்கிரம் பொழுது விடியுது, சீக்கிரம் படைக்கணும் படைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு 7 மணிக்குள்ளே வந்து படைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஒரு மாதிரி கேராக தானே இருக்கும். சாப்பிட்லனாலுமே அதெல்லாம் அந்த பொருளெல்லாம் செஞ்சாலுமே நம்மளுக்கு சாப்பிட தோணாது. ஒரு மாதிரியாகவே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி டேவே இருந்தது. கொஞ்சம் நேரம் வந்து படுத்து இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்து ஈவினிங் வந்து லட்சுமி குபேர பூஜை வந்து செஞ்சிருந்தேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். பூ கூட பார்த்தீங்கன்னா செடியில் இருந்த பூ தான் வந்து, பூ ரேட்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பூவுமே கிடைக்கல. அதனால் செடியில் இருந்த பூ தான் பறித்து வச்சுருந்தேன். ரோஸ் கொஞ்சம் இருந்தது. ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி தீபாவளிக்கு வந்து நான் பண்ணியிருந்தேன். நீங்கள் யாரெல்லாம் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் ரொம்ப முக்கியமான நாளுன்றதை அவங்க எல்லாருக்குமே வந்து 108 போட்டிகள் சொல்லி காலையில் வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். ஈவினிங் வந்து லட்சுமி குபேர பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் என்ன, பட்டாசு வெடிக்கிறது தான். எனக்கு இன்றைக்கி தீபாவளி இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.